ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். ASTRO SELVA Salem. நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய பதிவு ஒரு ரொம்ப சிம்பிள் கான்செப்டு, ஆனால் ஹை வேல்யூபிள் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்ட். ஒவ்வொருவரின் ஜாதகத்திலும் பர்டிகுலரான ஆற்றல் மையம் ஒரு புள்ளியில் வந்து நின்று செயல்படும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தின் ஆற்றல் மையம் அப்படின்னா என்ன, அந்த ஆற்றல் மையம் உள்முகமாக வெளிப்படுமா வெளிமுகமாக உங்களுக்கு வெளிப்படுதா? இப்போது ஃபஸ்ட்டு ஆற்றல் மையம்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, என்னுடைய ஜாதகத்தின்படி இதுதான் ஆற்றல் மையம், இங்கே தான் நிற்கிது. அப்போ இந்த ஆற்றல் மையம் எனக்கு இன்டர்னலாக ஒர்க் பண்ணுமா எக்ஸ்டர்னலாக ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பதிவு. இப்போ பாருங்கள், உதாரணமாக நான் ஒரு ரெண்டு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன். இந்த ராசி கட்டத்தில் லக்னம், ராசி, அதாவது ஒரு ராசியில் எந்த ராசியில் சந்திரன் நிற்கிறாரோ அந்த சந்திரன் என்ற ராசியே அவரது ஜென்ம ராசி. அந்த சந்திரன் என்ற ராசி அதிபதி அவருக்கு ராசி அதிபதியாக வருவார். இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னம் என்பது கும்ப லக்னமாக இருக்குது. இவருடைய ராசி அப்படிங்கிறது ரிஷப ராசியாக இருக்குது. இது பெரும்பாலும் ஒவ்வொருவருக்கும் லக்னம் ஒன்றாக இருக்கும், ராசி ஒன்றாக இருக்கும். அதே போல் சிலருக்கு லக்னமும் ராசியும் ஒரே வீடாக இருக்கும். அதாவது லக்னமும் இருக்கும், லக்னத்திலே சந்திரன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கு ராசியும் லக்னமும் ஒரே அமைப்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த அமைப்பு அப்படிங்கிறது என்னென்னா உள்முக ஆற்றல் மைய குவிப்பு அப்படின்னு அர்த்தங்க. ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறந்தபோது, அதாவது அவர் பிறந்த பொழுது வான்மண்டலத்தில் கிரகங்களின் இருந்த நிலைகளுக்கு ஏற்ப, அந்த கதிர்வீச்சுகளுக்கு ஏற்ப சூரியனும் சந்திரனும் இணைந்து அவருக்கான ஆற்றல் மையத்தை உருவாக்குகிறார்கள். ஆகவே அந்த சூரியனும் சந்திரனும் எங்கே இண்டிகேட் பண்ணுறாங்களே அந்த புள்ளி தான், அந்த ராசி தான் அவர்களின் ஆற்றல் மையம். இந்த ஆற்றல் மையம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க பயணிக்கக்கூடியது. இல்லைங்க, தசா புத்தி வந்தால் மாறிடுங்க, எனக்கு வேறு தசை நடக்குது, புத்தி நடக்குது, எது வேணுனாலும் நடக்கட்டும். ஆனால் இந்த ஆற்றல் மையத்தை நோக்கிய ஜாதகரின் வாழ்நாள் பயணம் என்பது அவர் ஆன்மா எதையெல்லாம் சுமந்து வந்திருக்கிறது, அந்த ஆன்மா தான் எடுத்த உடல் என்னும் அவதாரத்தின் வாயிலாக தன்னுடைய கர்ம வினைகளை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த போகுதுங்கக்கூடியதை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் என்பது இந்த பர்டிகுலர் ராசி. இப்போ இந்த உதாரணத்தில் நான் கொடுத்துருக்கக்கூடிய கும்பராசி லக்னமும் சந்திரனும் ஒரு ஜாதகருக்கு இங்கே தன்னுடைய ஆற்றலை இந்த குழந்தையின் மீது திணிக்கப்பட்டு பதியப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துது. அப்போது இந்த ஜாதகருக்கான அனைத்து எண்ணங்கள், ஆசைகள், உணர்வுகள், லட்சியங்கள், செயல்கள், வேகம், தன்னம்பிக்கை, மனோபாவம் அனைத்தையுமே உள்முகமாக இது எதிரொலித்து கொண்டு இருக்கும். இந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒருங்கே அமையப்பெற்ற ஜாதகர்கள் வெளிப்படையாக அவர்களது எண்ணங்களை காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. என்னங்க பண்ணுறீங்க, பார்க்கலாங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஆனால் அவர்கள் ஏற்கனவே எல்லா செயலையும் முடிச்சிருப்பாங்க. என்னங்க அது புறப்பட்டீங்க, அதெல்லாம் நடந்துருச்சுங்களா, அது போன வாரம் ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்களே, பார்க்கலாங்க, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கேங்க அப்படி சொல்லுவார்களே ஒழிய அவர்களுடைய செயல் என்ன, அவர்களுடைய எண்ணங்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அவருடைய தொலைநோக்கு பார்வை என்ன, அவருடைய ப்ரெசன்ட் லைஃபோடைய என்ன ப்ராப்ளம் இருக்குது அல்லது என்ன அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நகர்கிறது என்பதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இன்டர்னல் ஒரு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இந்த லக்னம் ராசி ஒருங்கே பெற்ற ஜாதகர்களுக்கு அதிகம் இருக்குங்க. அதுதான் உள்முகம் ஆற்றல் குவிப்பு. உங்கள் ஜாதகத்தில் ரெண்டுமே ஒரே வீடாக இருந்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் ஒரு புள்ளியிலேயே இயங்குகிறது என்று அர்த்தம். இப்போ இதுவே இங்கே பாருங்கள், லக்னம் ஒன்று ராசி ஒன்று அப்படின்னா இரண்டு புள்ளிகள் தனித்தனி ட்ராக்குக்கு போயிட்டுருக்கும். இந்த ரயில்வே தண்டவாளம் எங்கேயுமே ஒன்றாவே சேராது. அந்த மாதிரி இவர் நினைக்கிறது ஒன்று, இவர் செயல் ஒன்று. நைட்டு படுக்கும்போது நினச்சிட்டு ஒன்று படுப்பார், எப்படியோ நம்ம நாளைக்கு இதை இதெல்லாம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு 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 ப்ராஜெக்ட் ஒன்று மைண்ட்லேயே கற்பனை கற்பனை திட்டம் ஒன்று போடுவார். ஆனால் நாளை காலையில் எழுந்திரிச்சு வேறு ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது யார் அப்படின்னா லக்னமும் ராசியும் இருவேறு ராசிகளை மையமாக கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அது லக்னம் நல்லா இருக்கட்டும், ராசி நல்லா இருக்கட்டும், அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் பேசிக் கான்செப்ட் அப்படிங்கிறது இதுதான். அப்போ உள்முகமாக ஒருங்கே ஒரே புள்ளியில் பயணிக்கக்கூடியவர்களாக லக்னம் ராசி இருப்பவர்களுக்கு இயங்கிக் கொண்டு இருக்கும். ஆற்றல் மையம் என்பது இந்த சூரியனும் சந்திரனும் ஒரு புள்ளியில் இணைகிறார்கள் எனும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான ஆற்றல் உண்டுங்க. நீங்கள் லக்னமும் ராசியும் ஒரே ராசியாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அவங்கள அண்டர்எஸ்டிமேட்லாம் பண்ணிடவே கூடாது. பார்க்குறதுக்கு ஏமாளி மாதிரி இருக்கிறாரு, இவரை ஏமாற்றிடலாம், அல்லது அவரை சீட்டிங் பண்ணிடலாம், அல்லது அவரை நம்ம அடக்கிடலாம், அவரை பணிய வச்சிடலாம் அப்படின்ட்டு இருந்தால் ஒரு இறுதியான தோல்விங்கிறது அது உங்களுக்கு தான் இருக்கும், அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஏன்னா தன்னம்பிக்கையும் அபாரமான மனதளவில் கான்ஃபிடென்ட் லெவலும் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
இது பாருங்க, எக்ஸ்டர்னல் வெளிப்புறமான செயல்பாடுகள். இந்த உதாரணத்தில் பாருங்கள், லக்னம் தனுசு லக்னம், சந்திரன் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. அப்போ இவர்களுக்கு சனி ராசி அதிபதி. இங்கே ராசி அதிபதி மேசத்தில் நிற்கிறாரு, லக்னாதிபதி சுக்கிரன் விருச்சகத்தில் நிற்கிறார். இப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கும் பலவிதமான கலவையான பலன்கள், இவர்களுடைய செயல்பாடுகளில் ஏராளமான ஏற்ற இறக்கங்கள், செயல்கள் செயல்களில் வெவ்வேறான வேறுபட்ட கருத்துக்கள், அதே போல் உள்ளார்ந்த உணர்வுகள், உள்ளார்ந்த உணர்ச்சிகள், ஆசாபாசங்கள் எல்லாமே அப்படி அப்படியே ஸ்ப்ளிட்டாகி போகும். எல்லாமே ஸ்ப்ளிட் ஆகும். எங்கெங்கே ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னா, இந்த ஆற்றல் குவிப்புங்கிறது அப்படியே பிரியுங்க. அப்படியே நான்கு இடமும் பிரியும். அப்போ நான்கு இடமும் பிரியும் போது இங்கே லக்னம் என்ற அந்த ராசிக்கு, சுக்கிரன் என்ற ராசிக்கு, சந்திரன் என்ற ராசிக்கு, சனி என்ற ராசிக்கு அப்படியே டைவெர்ட் ஆகி போயிட்டே இருக்கும். அதுவே இங்கே பாருங்கள், அதே லக்னம் துலாம் லக்னம், கும்பல கும்பராசி. இப்போது இந்த ராசி அதிபதி சனியும் லக்ன அதிபதி சுக்கிரனும் ஒரு வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. இதுதாங்க வெளிமுகமான எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸுன்னு சொல்கிறது. இவர்களுடைய செயல்பாடுகள், இவர்களுடைய வேட்கைகள், இவருடைய அனைத்து விதமான செயல்கள், அதில் எஸ் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள், அது வீரம் வீரியம், நீங்கள் என்னென்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, எல்லாமே வெளியில் வந்து மிகைப்படுத்தி செஞ்சிட்ருப்பார். இவர் செய்வது எல்லாமே சாதாரண நபர்களுக்கு கூட எளிமையாக தெரிஞ்சிடும். இப்படி தான் நான் இதை தான் செய்ய போகிறேன், இதில் என்ன எனக்கு ரகசியம் கிடக்குது பாருங்கள், அடுத்த வாரம்லாம் நான் இதை செய்ய காட்டுறேன் அப்படின்ட்டு அதை வந்து என்ன செய்ய போகிறேங்கிறத சொல்லிட்டு செய்வார். அவனை இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வந்து என் காலில் விழ வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அதை செய்வார். அல்லது நான் இன்னும் ஒரு மாதத்தில் அந்த வெற்றியை நான் அடைந்து காட்டுறேன்னா காட்டுவார். இது பேசிக் ஸ்கேலு. ஆனால் அந்த கிரக அமைவுகள்லாம் அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும், இன்னும் யோ பல காரணிகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கிறதெல்லாம் அது அடுத்தடுத்து வரக்கூடிய இணைவுகள், தொடர்புகள். அதுக்கு அடுத்தபடி அதை வந்து நம்ம நுணுக்கமான ஆய்வுகளுக்கு போய் தான் அதை எந்த அளவுக்கு ஒரு வீரியமாக செய்வாரா, குறைவாக செய்வாரா, தடைகளை அனுபவ அனுபவிப்பாரா, அல்லது பல கஷ்டங்கள், கடன்கள் இப்படிலாம் அனுபவிப்பாராங்கிறது செக் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக போயிட்டுருக்கும். அதாவது astrology ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு இன்டகிரேட்டடு மெத்தேடுங்க. இது வந்து பெரிய ஒரு கூட்டணி கூட்டாட்சி தத்துவம் மாதிரி பல காரணிகளை ஒரு இடத்துல ஒரு புள்ளியில் போய் இணைக்கும் போது தான் ஒரு பலன்கிறது வெளிப்படும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒரு இடத்திலே குவி குவிப்பு இருக்கும் பொழுது இவர்களுடைய ஆற்றல் மையம் அப்படிங்கிறது இந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது, நான் என்னுடைய செயல்கள் யாருக்குமே வெளியிடப்படக்கூடாது, நான் கண்டுபிடிச்சது எனக்குள்ளேயே தான் வச்சுக்கணும். சில பேர் இருப்பாங்க பாருங்கள், அவர்கள் நல்ல ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிப்பாங்க, ஆனால் வெளி உலகத்துக்கு கொடுத்தா அவங்கெல்லாம் பயன்படுத்திடுவாங்களான்னு அவங்களே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒரே ராசியில் இணைந்த நபர்கள் யாராக இருக்கட்டும், அது எந்த பாவத்தில் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் நினைக்கிற மறைவு ஸ்தானமாக இருக்கட்டும், துஸ்தானம், விரயஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஏதோ ஒரு ஸ்தானங்க நின்றால் அவர்களுடைய பலம் என்பது அந்த பாவகம் வாயிலாக பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும். இப்போ இந்த உதாரணத்தில் பாருங்கள், இவங்க தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு நான்காம் பாவத்தில் போய் சனி சுக்கிரன் நிற்கிறாங்க. அப்போது நான்காம் பாவம் என்ற பிரம்மாண்டம், பிரம்மாண்டம் என்பதை காட்டிலும் வெளிப்படுத்தக்கூடிய விதம் இவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பகிரங்கமாக ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அந்த பழைய பொருள்லாம் வாங்கி நல்லா அழகுபடுத்தி விற்கிறார் அவர் தானா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க ஆமாங்க அந்த ஊரில் ஒருத்தர் இருக்காருங்க அப்படிம்பாங்க. பழசாக வாங்கி அதை புதுசு பண்ணி விற்கிறது தான் இவரோட வேலையாக இருக்கும். பழைய வண்டியை வாங்கி அதை அப்படி டெக்கரேட் பண்ணி அதை வந்து சந்தையில் போய் நல்லா லாபத்துக்கு விற்பார். அதே போல் பழைய வீடு, பழைய கட்டிடம், இந்த மாதிரி பழைய இரும்பு ஜாமான்லாம் வாங்கி அதை கொஞ்சம் பெயிண்ட் அடித்து அதை புதிய விலைக்கு விற்பார். பழைய இரும்பு கடையை போட்டு அதெல்லாம் நல்லா லாபம் சம்பாதிச்சு சொகுசாக வாழ்ந்துட்டுருப்பார். இப்படிப்பட்ட தன்மைங்கிறது பகிரங்கமாக இருக்கும், அங்கெல்லாம் மறைவே இருக்காது. ஆமாங்க நான் பழைய பொருளை தாங்க வாங்கி வைக்கிறேன், என்னங்க கௌரவம் இருக்குது இதில், இதில் என்னங்க கௌரவ குறைவு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த பழசு இருந்தாலும் என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் பார். இப்படிப்பட்ட பகிரங்கமான ஒரு எக்ஸ்டர்னலான ஒரு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் இணைந்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் என்னுடைய சூரிய சந்திரர்களின் புள்ளி இணைவு எந்த ராசியில் இருக்கிறதோ அதுதான் ஆற்றல் மையம், ஆற்றல் குவிப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வு. சிம்பிளாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க, உங்களுடைய சந்திரன் சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த இரண்டு பாவங்கள், இரண்டு பாவ அதிபதிகளை கொண்டே கிட்டத்தட்ட உங்களை பற்றியான அனைத்து விதமான வெளித்தன்மைகளையும் நம்ம புரிஞ்சுக்கலாம், நீங்களும் புரிஞ்சுக்கலாம். அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தை பார்த்து இவர்களுடைய குணாதிசயம் என்ன, இவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன, இவர்களின் மர்மமான ஆசாமிகளாக. இப்போ லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கிறவங்க கொஞ்சம் மர்மமான ஆசாமிகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் வெளிப்படுதல் என்பது வெளியே வரவே வராதுங்க. யாராக வேணாலும் இருக்கட்டும், எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே தங்களுடைய கட்டுக்குள் கட்டுப்பாடுகளுக்குள் வச்சிருப்பார்கள். ஆனால் இதுவே ராசி அதிபதியும் லக்ன அதிபதியும் ஒரே வீட்டுக்குள்ளே போய் நின்றுட்டா அவர்கள் எனக்கு இந்த கட்டுப்பாடு கிடையாது, மறைவு கிடையாது, ரகசியம் கிடையாது, நான் இப்படி தான், என்னுடைய செயல் இப்படி தான், நான் இதையெல்லாம் செய்ய போகிறேன், இதையெல்லாம் செய்தேன் என்று பகிரங்கமான ஒரு நபராக இருப்பார் என்பதை இந்த உள்முகம் என்றும் வெளிமுகம் என்றும் இந்த லக்னம் ராசியை மையமாக கொண்டு உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும் நண்பர்களே. அடுத்த பதிவில் நல்லதொரு தலைப்பை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.